அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தரித்திரம் நீக்கும் தை மாத மகாலட்சுமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். தை மாதம் என்பது சிறப்புக்குரிய மாதம் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். தை மாதத்தில் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அப்படி நாம் வழிபாடு செய்யும் பட்சத்தில் அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பான வருடமாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு என்று பல வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றில் எந்த வழிமுறையை நம்மால் பின்பற்ற முடியுமோ அந்த வழிமுறையை பின்பற்றி வழிபாடு செய்தாலே போதும். ஏன் துளசி செடியை மகாலட்சுமி தாயாக நினைத்து தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் கூட மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இருப்பினும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக திகழ்கின்றன. அந்த நாட்களில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய தரித்திர நிலை முற்றிலும் நீங்கும். அந்த வழிபாட்டை பற்றித்தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாக திகழ்வது வெள்ளிக்கிழமை என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களிலுமே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இதோடு மகாலட்சுமி தாயாருக்குரிய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திர நாளன்று நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு அளவில்லா செல்வ வளம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த சுவாதி நட்சத்திரம் ஜனவரி 22ஆம் தேதி தை மாதம் 9ஆம் நாள் நவமி திதியுடன் சேர்ந்து வந்தது. நவமி என்பது ராமருக்கு உகந்த திதி என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதே போல புதன்கிழமையும் பெருமாளுக்கு உரிய கிழமையாக கருதப்படுகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது நமக்கு கிடைக்கும். அந்த பூஜையை எப்படி செய்வது என்று பார்ப்போம். அனைவரின் இல்லங்களிலுமே கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி தாயாரின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். வாசனை நிறைந்த மலர்களை சாற்றுங்கள். மகாலட்சுமி தாயாருக்குரிய ஸ்லோகமாக கருதப்படுவதுதான் கனகதாரா சோஸ்திரம். ஆதிசங்கரர் அருளிய இந்த கனகதாரா சோஸ்திரத்தை யார் ஒருவர் மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய தரித்திர நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும் என கூறப்படுகிறது. இந்த கனகதாரா சோஸ்திரத்தை சுவாதி நட்சத்திர நாளன்று ஒரு முறை படிக்க வேண்டும். அடுத்த நாள் 2 முறை படிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே படிக்க வேண்டும். அடுத்த மாத சுவாதி நட்சத்திரம் வருவதற்கு முதல் 27 முறை இந்த கனகதாரா சோஸ்திரத்தை படிப்பது போல வரும். அதோடு அந்த வழிபாட்டையும் நிறைவு செய்து விடலாம். தை மாத சுவாதி நட்சத்திர நாளன்று தொடங்கி மாசி மாத சுவாதி நட்சத்திர நாளுக்கு முந்தைய நாள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் போது மகாலட்சுமி தாயாருக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கற்கண்டை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதே போல நெல்லிக்கனி தீபம் ஏற்றி கனகதாரா சோஸ்திர வழிபாட்டை செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும்.
நெல்லிக்கனி தீபம் ஏற்ற தெரியாது என்பவர்கள் நெல்லிக்கனியை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்துவிட்டும் இந்த கனகதாரா சோஸ்திரத்தை பாராயணம் செய்யலாம். மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் கண்டிப்பான முறையில் பெருமாளின் வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இருவரையும் மனதார நினைத்து கொண்டு இந்த முறையில் கனகதாரா சோஸ்திரத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு இருவரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்க பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.